கன்னிராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 22ஆம் தேதி முதல் புத்திக்கு அதிபதியானவர் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் கன்னிராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் ராகுவும் சுக்கிரனும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு ராசிநாதன் புதன் பலமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு 9இல் அவர் அமர்ந்திருப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். 11இல் செவ்வாய் இருப்பதும் நன்மையை செய்யுங்க. தன குடும்ப அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்ப்பதும் பலங்க. அதே போல் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்கி தொழில், வணிகம், குடும்பம் எல்லாவற்றிலும் முன்னேற்ற ஒளி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசினியர்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அகல இருக்கு. 6இல் சனி ராகு இணைந்திருப்பதும் உங்களுக்கு பற்பல நன்மைகளை செய்யுங்க. 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். தவிர்க்க முடியாத இடப்பெயர்ச்சி உண்டுங்க. அதே தருணத்தில் அதே நேரத்தில் அவருடைய பார்வை உங்களுடைய தனராசியில் பதிவதால் பொருளாதார ஏற்றம் உண்டுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, புதிய வரவுகளும் உண்டு என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காது. அதே போல கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல வெளிநாடு செல்ல வேண்டிய வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது பெண் அல்லது பிள்ளைக்கான உதவி செய்வதற்காகவோ ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழல் உருவாக இருக்கு. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அனுகூலமான ஒரு குரு கிரக கூட்டணி என்று தாங்க சொல்ல வேண்டும்.
தற்காலிக பணியாளர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. மேலதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வாங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஜீவனஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. பொறுமை, நிதானம் மிக மிக அவசியங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகு உங்களுக்கு பக்கபலமாக நிலை கொண்டுள்ளதால் போட்டிகள் அனைத்தையுமே முறியடித்து நல்ல ஒரு லாபம் பெற இருக்கீங்க. புதிய முதலீடுகளையும் புதிய கிளைகள் திறப்பதிலும் அளவோடு முதலீடு செய்யலாங்க. சனி பகவான் மற்றும் ராகு ஆகியோருக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமையிருக்கு. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அதாவது முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.